Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் அறுபத்தி மூணு பிஆர் அறுபத்தி ஒன்று எண்பத்தி ஒம்பது Bolero Max city pickup one point three latest model மேல்கட்டு வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பத்து மாதம், இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக பன்னெண்டு மாதம் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. என்ஓசி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். நான் சொல்கிறதுல ஏதாவது குறை இருந்தாலும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் வண்டி எடுக்கலாம். வண்டியெல்லாம் நம்ம நல்லா தெளிவாக கொடுத்துருவோம். வண்டி நம்மக்கிட்ட இருக்கிறது எந்த குறையும் இருக்காது. நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு ஏதாவது குறைன்னு சொன்னாலும் அதை நீங்கள் டெலிவரி எடுக்கிறதுக்குள்ளே நாங்கள் கிளியராக பண்ணி கொடுத்துருவோம். வண்டி பாருங்கள், லேட்டஸ்ட் வண்டி அப்படிங்கிறதுனால பெயிண்டிங் எல்லாமே தெளிவாக இருக்குது பாருங்கள். டயர் கண்டிஷன் எல்லாம் வண்டியில் வந்த டயர் தான். கிலோமீட்டர் குறைவான கிலோமீட்டர் ஓடி இருக்கிறதுனால டயரும் வந்து அந்தளவுக்கு தேயலை, புது டயர் தான். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வரலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், வண்டியில் இருக்கிறதும் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குங்க. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். இன்சைடு தொட்டியெல்லாம் பார்த்துக்கலாம். புது தொட்டி பாருங்கள், பால் மாதிரி அப்படியே ஃபினிஷிங்காக இருக்குது. எந்த ஓட்டமும் ஓடலை, நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். பாருங்கள், ஸ்டெப்னி கழட்டவே இல்லை, புது டயர் அப்படியே இருக்குது. இந்த சிட்டி பிக்கப்போட ரேட்டு வந்து எட்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது, நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். புது வண்டி, லேட்டஸ்ட் வண்டி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எடுத்தால் புது வண்டி ஃபீலிங் இருக்கும், அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும் லிமிட்டட் ஃபைனான்ஸில் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்களே ஃபைனான்ஸ் ரெடி பண்ணுறதா இருந்தாலும் சரி, வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக ஃபினிஷிங்காக தரமாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இன்சைடெல்லாம் பாரலாம். இன்சைடெல்லாம் புதுசு அப்படிங்கிறதுனால பாருங்கள், என் தெளிவாகவே இருக்குது, குறைய சொல்ல முடியாது. நேரில் வந்து உங்களுக்கு ஏதாவது குறைனாலும் நாங்கள் அதை சரி பண்ணி கொடுத்துருவோம். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். இருபதாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. புது வண்டி, கிலோமீட்டர் ஓடாத சிங்கிள் ஓனர் வண்டி அப்படிங்கிறதுனால வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model Bolero Max city pickup one point three latest model, மேல்கட்டு வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி.
வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். எஃப்சி பத்து மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. கிலோமீட்டர் இருபதாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி, ஸ்டெப்னி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். எந்த குறையும் இருக்காது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிட்டி பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.